மாரி செல்வராஜ் அவர்கள் டைரக்ஷனில் துருவ் விக்ரம் நடித்து வெளிவந்த bison மூவி ரிலீஸ் ஆன அஞ்சு நாள்லேயே முப்பத்தஞ்சு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்குன்னு அந்த படக்குழுவே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்குது. படத்தை பார்த்த பலரும் மாரி செல்வராஜ் அவர்களை பாராட்டி வர நிலையில் பிஜேபியோட முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் bison மூவியை பார்த்துட்டு அந்த மூவி டீமை பாராட்டி அவரோட சோஷியல் மீடியா பேஜஸில் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதில் அவர், அன்பு சகோதரர் திரு மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கியுள்ள bison காளமாடன் படத்தை காணும் வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவர் ஒரு அற்புதமான உணர்வுபூர்வமான திரைப்படத்தை தான் தந்திருக்கிறார். படக்குழுவினருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என பதிவிட்டிருக்கிறாரு திரு அண்ணாமலை அவர்கள். இவரை தொடர்ந்து நம்ம சியான் விக்ரம் அவர்களும் தன்னோட மகன் துருவ் விக்ரம் இந்த படத்துக்காக மேற்கொண்ட பயிற்சி வீடியோவை எடுத்து தன்னோட சோஷியல் மீடியாவில், அதாவது விக்ரம் அவர்கள் தன்னோட இன்ஸ்டாவில் ஒரு பதிவாக போட்டிருக்கிறாரு. அதில் எட்டை விட பதினாறு பெருசு தான், தகப்பன் எட்டு அடி பாய்ந்தா மகன் பதினாறு அடி பாய்வான் அப்படிங்கிற மீனிங்கில் ஒரு கேப்ஷனும் போட்டு you make proud அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விட்டுருக்கிறாரு சியான் விக்ரம். இதை விட ஒரு ப்ரௌடு மூமெண்ட் என்ன இருக்க போது ஒரு அப்பாவுக்கு.